Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க ஆட்டுக்கால் ரசம் எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ரொம்ப கிராமத்து ஸ்டைலில் நான் வந்து இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப எளிமையான முறை தான் இது. வந்து ஆட்டுக்கால் ர ரசம் வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இடுப்புக்கு இடுப்பு வலி, கை கால் வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வயசானவங்களுக்கு ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் இது சாப்பிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் பசை வந்து அந்த இடுப்பு எலும்புல எல்லாம் சேர்ந்து ரொம்பவே நமக்கு தெம்பாக இருக்கும். இப்போ இதை ஒரு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். நல்லா அது மேலே உள்ள அந்த கருப்பு பகுதியெல்லாம் கத்தியை வச்சு நல்லா சுரண்டிடுங்க. அப்போ தான் போகும் அது. அப்போ தான் அந்த வந்து தீச்ச ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும் ரசம். நல்லா கை வச்சு நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவிடுங்க. கழுவிட்டு தான் இந்த ரசம் வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இதை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு அஞ்சு லிட்டர் குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். ரொம்ப பெரிய குக் சின்ன குக்கரில் வைக்காதீங்க, பொக்கி பொங்கி வழியும், அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு. இது ஏன் நான் ஃபஸ்ட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டு செய்கிறேன்னா இதில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல் போகணும், அந்த ஒரு தீச்ச ஸ்மெல்லு போயிடும். அப்போ தான் வந்து இந்த ரசம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி, ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி சேருங்க. பொடி பொடியானா கட் பண்ணி சேர்க்க வேண்டாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா தாராளமாகவே சேர்க்கலாம், சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு தட்டுன மாதிரி ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப கொர கொரப்பாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க, ரொம்ப ம வழுவழுன்னு இருக்க வேண்டாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் ரசம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதான் போடணும். ரொம்பலாம் ம மசாலாலாம் போடக்கூடாது. அப்படியே தண்ணி மாதிரி இருக்கணும் இந்த ரசம். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்க்ரீடியன்ட்ஸ் கம்மியாக இருந்தால் கூட ரசம் நல்லாயிருக்கும். ஆட்டுக்காலுக்குன்னே உள்ள அந்த தனி ஃப்ளேவர் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பிடிச்சவங்களுக்கு இது தெரியும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மேற்கொண்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் குக்கர் வந்து நல்லா பஞ்சு மாதிரி வந்துடும்னா நீங்கள் மூணு விசில்லே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு ஒரு கரண்டி ஊற்றினேன், அது வந்து வீடியோ ஸ்கிப் ஆகிட்டு நீங்கள் ஒரு கரண்டி தேங்காய் அரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு பத்த தேங்காவை அரைச்சிங்கன்னா ஒரு கரண்டி வரும், அது போதும். இப்போ இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுக்க வேண்டியதுதான். நல்லா தேங்காய் விட்டு கொதிக்க விடணும். அந்த கொதிக்க விட்ட வீடியோ தான் ஸ்கிப் ஆகிட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்க வேண்டியதுதான். தாளிப்புன்னு ஒன்றும் பெருசு கிடையாது. நல்லெண்ணெய் ஊற்றணும் இதுக்கு, ரொம்ப ஊற்றக்கூடாது எண்ணெய். இந்த ரசத்துக்கு வந்து எண்ணெய் நிறையா ஊற்றக்கூடாது. ஒரு டே ஒரு டேபிள் ஸ்பூனே க அதிகம் தான், நான் கொஞ்சம் அதிகமாக தான் விட்டுட்டேன். ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் போல் சோம்பு, பொடிச்ச சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு தூள், கருவேப்பில்லை நல்லா தாராளமாகவே கருவேப்பில்லை போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு ரசத்தை எடுத்து நம்ம கொதிக்க வச்சு வேக வச்சு வச்சுருக்க ஆட்டுக்காலை எடுத்து ஊற்றிக்க வேண்டியது தான். இங்கே ஒரே இடி மழையாக இருக்குது, ஒரே சத்தமாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குரோம்பேட்டில் ரெண்டு நாளாக தான் மழை பெய்யுது, அதுவும் இன்றைக்கி ரொம்ப இடியாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு சும்மா லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே இறக்க வேண்டியது தான். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். அந்த ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கிற ச சமையல் தான் ரொம்பவே நல்லாயிருக்குன்னு பல பேர் பாராட்டுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் வந்து இது நீங்கள் தைரியமாக செய்யலாம். புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. இப்போ தான் நம்ம வந்து உப்பு சேர்க்குறேன் நான். முந்தி கொஞ்சோண்டு சேர்த்தேன், அது ஸ்கிப் ஆகிட்டேன். இந்த தேங்காய் சேர்க்கும்போது பத்தலை, இப்போ அதனால் கம்மியாக சேர்க்குறேன். ஆட்டுக்காலுக்கு ரொம்ப உப்பு சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். உப்பு வந்து அதிகம் தாங்காது, அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த ஆட்டுக்கால் ரசத்தை சாதத்தோட சுட சுட சாதத்தோடு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நெஞ்சு சளியெல்லாம் இருந்துச்சுன்னா கூட கரையும். ரொம்ப இடுப்பு கை கால் வலி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்ய சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு நிறைய சேருங்க. இந்த ஓடி உளைய விளையாடுற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கை காலுக்கு ரொம்ப தெம்பு. இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஆட்டுக்கால் ரசம் ரொம்பவே நல்லது இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்க முறையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு முதல்ல சொல்லுங்கள். பல பேர் பல விதமாக ரசம் வைப்பாங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி தான் ஆட்டுக்கால் ரசத்தை வைப்பாங்க. சிம்பிளாக வைப்பாங்க. பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் இப்போ சோம்பு போட்டு தாளிச்சிட்டு இது மாதிரி தான் செய்வாங்க. சூப்பு செய்கிறதும் வேறு மாதிரி செய்வாங்க, பாயா செய்கிறது வேறு மாதிரி செய்வாங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் சொல்கிறேன். ரொம்ப எளிமையான முறையில் நான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ஆட்டுக்கால் சத்தான இந்த ஆட்டுக்கால் ரசத்தை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. டெய்லி வீடியோஸ் கொடுத்துட்றேன். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு வேணும். நன்றி, வணக்கம்.